இல்லை. அது எப்படி அப்படி போக விட்டுறணுமா? விட்டுறலாமா? முயற்சி பண்ணுங்க, கண்டுபிடிங்க அப்படின்னுக்கிட்டு இருக்கான். நான் என்ன அப்படி கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு எனக்கு என்ன வந்திருக்குப்பா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். புரியுதா நான் சொல்கிறது? யார் இருக்கா? எல்லாரும் அவரவர் இடத்துல அவங்கவுங்க அதை கைப்பற்றணும்னு சொன்னால் நீ சொன்னது மாதிரி நிறைய தியாகம் பண்ணி வரணும். இல்லை எந்த ஒரு ஆசைபாசங்களுக்கும் அவங்க இருக்கக்கூடாது. இந்த பரதேசி எந்த நிலைப்பாட்டில் நான் சாமிக்கிட்ட போய் நின்னனோ அதே நிலைப்பாட்டில் யார் வராங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அவங்க தான் அதை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா ஆட்டம் போட்டுருவாங்க, நிறைய ஆட்டம் போட்டு நாசமாக்கிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி தேடும் போது யார் இருக்கா? அதுதான் பிரச்சனை. அது சொல்லுவாங்கள்ல, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், மொசை பிடிக்கிற நாய்க்கு மூஞ்சியை பார்த்தா தெரியும்னு சொல்கிறது மாதிரி ஆரம்பத்திலே உள்ளே வரும்போதே தெரிஞ்சு போயிருக்கும்ல, இது இதில் தான் நிற்கும், இது இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ காலம்தான் போகும், இது இது வரைக்கும் தான் ஓடும் அப்படின்னு தெரிஞ்சு போகும்ல. புரியுது என்ன சொல்கிறது? இப்போ சாமிக்கு நாங்கள் சொல்லப்போனால் நாங்களே 6வது டீமு. எங்களுக்கு அப்புறம் அந்த டீம் அவர் எடுக்கலை, யாருமே விட்டுட்டார் போதுங்கிறது மாதிரி. எங்களுக்கு முன்னாடி 5 டீமு பலமாக தான் இருந்தாங்க. அதுலேயும் 1-2 பேர் தேர்ச்சி ஆகி அப்படி இப்படின்னு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அதை கொடுக்கலையில அவர், அவங்கக்கிட்ட அதை கொடுக்கலையே. அது கிடைக்கும்னு ஒரு 4 பேர் ஒரு 10 வருஷமாக கிடையா சித்ரா பௌர்ணமி வந்தால் கிடையா கிடப்பாங்க அங்கேயே தான். சித்ரா பௌர்ணமி ஆடி அமாவாசைக்கும் அப்போ சொல்லுவார், காற்று கிடக்காங்க வருங்க அப்படின்னு கேவலமாக சொல்லுவார் சாமி அந்த வார்த்தையை சொல்லி.
ம்.
நான் அவங்களாம் நமக்கு முன்னாடி உள்ளே இருக்கிறதுனால அவங்க ஏதோ பெருசாக ஏதோ அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன்.
முன்ன
புரியுதா? 19வது வருஷம் நிறைவு அடைஞ்ச உடனே அதை எடுத்து கையில் ஒப்படைக்கும் போது தான் தெரியும், அடப்பாவியா இதுக்கு தான் இவங்க இப்படி காத்து கிடந்தாங்களான்னு சொல்லி. புரிஞ்சுதா? அந்த மாதிரி இருக்குப்பா. அதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, சில விஷயங்களை வெளிப்படையாக இது அப்படின்னு வெளிப்படுத்திடலாம், சில விஷயங்களை வெளிப்படுத்த முடியாது.
ரகசியம்.
ஆமாம், குரு ரகசியம் இல்லையா? ஆனால் இப்போ இந்த சொன்னது மாதிரி இப்படி புரியாமல் சொல்லிட்டு போயிடலாம். இப்படி ஒரு பொக்கிஷம் இருக்குது, அதை யார் கைப்பற்ற போகிறாங்க, யாருக்கு அது பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நிறையா பேருக்கு தெரியாது. தெரிஞ்சால் என்னை கொலை பண்ணிட்டு கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரியா? ரெண்டாம் தரம் கொலை பண்ணாலும் இருக்கிற இடம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, கண்டுபிடிக்க முடியாது. அதனால அது பாதுகாக்கப்படுது, அவ்வளோதான் வித்தியாசம். அது இந்த பரதேசியாக பார்த்து அதுக்குன்னு எவனாவது ஒருத்தன் பிறந்து வந்து நின்னான்னா அவன்கிட்ட இருந்தாடா இதை பத்திரமா ஒப்படைச்சிக்கோ. புரியுதா? அதுதான் இருக்கிற இதே. அது இன்னும் சொல்லப்போனால் அதுக்காகவாது நான் இன்னும் கொஞ்சம் காலம் மூச்சை பிடிச்சிக்கிட்டு நிற்கணும் போல இருக்குது. எவனாவது ஒருத்தன் வரமாட்டானா, எவளாவது ஒருத்தி வரமாட்டாளா அதை வாங்குறதுக்கு? இப்படி அட இது எதுக்குடா இந்த கழுதனை போகிறது போய் இதை வாங்குறதுக்கு யாராவது வரமாட்டாங்கன்னு நான் மூச்சை இறுக்கி நான் பிடிச்சிக்கிட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. என்ன செய்ய? நீங்கள் எல்லோரும் என்ன நினைக்கிங்க? ஏதோ அவர் வந்துட்டார் சொல்லிக்கிட்டு ஏதோ உட்காந்துட்டு இருக்காருப்பா, அவருக்கு ஆள் வேணும்ல, அதுக்காக 10 பேரை உட்கார வைக்கிறதுக்காக அவர் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல சாமி.
என்ன செய்யறது? ஏன் நிறைய கூட்டம் குறைஞ்சது மாதிரி தெரியுது. பரமசிவம் ஒரு ஆள் போனதுனால அவ்வளோ கூட்டம் குறைஞ்சது மாதிரி தெரியுதோ?